தஞ்சாவூருடைய அடையாளமாக விளங்கக்கூடிய மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கு நாம் பலரும் போயிருப்போம். ஆனால் ராஜராஜ சோழனுடைய மனைவி உலகமாதேவியார் கட்டின கோயிலுக்கு நாம் எல்லாம் எத்தனை பேர் போயிருப்போம்? தஞ்சாவூர்ல இருந்து ஐந்து ஆறுகள் பாய்ந்தோடி வளம் பொருந்திய நாடாக விளங்கக்கூடிய திருவையாறின் மைய பகுதியில தான் அருள்மிகு ஐயாரப்பருடைய திருக்கோயிலானது அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பானது இருக்கு. இந்த திருக்கோயிலுடைய பிரதான இறைவன் அருள்மிகு ஐயாரப்பருடைய வலதுபுறமும் இடதுபுறமும் வட கையிலையும் தென் கையிலையும் அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலுடைய தெற்கு புறமா ஆட்கொண்டார் ஓலமிட்ட விநாயகரெல்லாம் கடந்து நாம வந்தோம் அப்படின்னா சூரிய புஷ்கரணி தீர்த்தமானது அமைந்திருக்கும். சரியா சூரிய புஷ்கரணி தீர்த்தத்துக்கு நேர்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தென் கைலாயம் அப்படின்ற திருக்கோயிலானது அமைந்திருக்கும். இந்த திருக்கோயிலை பஞ்சவன் மாதீஸ்வரம் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னா ஆயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் தஞ்சாவூர் ஆண்ட முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பட்டத்தரசியான பஞ்சவன் மாதேவியாராலும் இந்த திருக்கோயில் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த தென்கையிலை திருக்கோயில் பற்றின முழுமையான தகவல்கள் அடங்கிய மற்றொரு பதிவானது நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே பதிவேற்றப்பட்டிருக்கு. இந்த வடகையிலை இறைவனை பார்த்து தரிசனம் செய்த பிறகு நீங்கள் தாராளமாக தென்கையிலைக்கு போய் அங்கே இறைவனுடைய கைலை காட்சியை நீங்கள் பார்க்கலாம். ஐயாரப்பர் திருக்கோயிலுடைய நான்காம் திருசுற்றின் வடக்கு புறத்தில் தான் நாம் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கக்கூடிய வட கைலாயமானது அமைந்திருக்கு. ரொம்பவே அழகிய ஒரு சிறியதொரு கோயில் தான் இந்த திருக்கோயில். கட்டப்பட்ட காலத்தில் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கலாம். கால ஓட்டத்தாலையும் பல மன்னர்களுடைய மாற்றங்களாலையும் இந்த திருக்கோயிலானது இன்னைக்கு ரொம்பவே சின்னத அளவில் மாறியிருக்கு. சோழ பேரரசை கட்டியாண்டு உலகமே மெச்சக்கூடிய அளவில் ஆட்சி புரிந்த மாமன்னன் ராஜராஜ சோழன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஒரு மிகப்பெரிய சிவாலயத்தை கட்டணும் அப்படின்னு பெரிய அளவில் வேலைப்பாடுகளோடையும் பிரம்மாண்டமாகவும் கட்டினது தான் தஞ்சை பெருவுடையார் திருக்கோயில். ஆயிரத்தி மூணு இல்லைன்னா ஆயிரத்தி நாலாவது ஆண்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி பத்தாவது ஆண்டிலேயே கட்டி முடிக்கப்பட்டிருக்கு இந்த திருக்கோயில். இன்றைய இந்தியா அப்படிங்கிற ஜனநாயக நாட்டிலேயே ஒரு பெண்ணுக்கு சரிசமமான உரிமை கொடுக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அது பிரச்சனையாகுது. ஆனால் மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில், அதுவும் உலகமே மெச்சக்கூடிய அளவில் ஆட்சி புரிந்துட்டு இருந்த ராஜராஜ சோழனுடைய காலத்தில் அவருடைய மனைவியான உலகமாதேவியார் அவருக்கு சரிசமமாக தானும் ஒரு கோயிலை கட்டணுன்னு அஞ்சு நதிகள் ஓடக்கூடிய திருவையாறுல ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வடகையிலை திருக்கோயில். தஞ்சாவூர்ல ராஜராஜேஸ்வரம்னு அழைக்கப்படக்கூடிய திருக்கோயில் கட்டி கொண்டிருக்கக்கூடிய காலத்திலேயே திருவையாறுல உலகமாதேவியாரால இந்த திருக்கோயிலானது முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. சரியா சொல்லணும் அப்படின்னா பெரிய கோயில் கட்டி முடிக்கிறதுக்கு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்னாடியே வடகையிலை கோயிலானது திருவையாறுல கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் நம்பிராட்டியார் தந்தி sakthi விடங்கராகிய ஸ்ரீ உலகமாதேவியார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் ராஜராஜ சோழன் இந்த திருக்கோயிலை கட்ட உதவிய சிற்பிகளுக்கு மரியாதை கொடுத்து அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டிருப்பாரு. ஆனா ராஜராஜ சோழனுக்கு முன்னாடியே அவருடைய மனைவியான உலகமாதேவியார் அவங்க கட்டின கோயிலுக்கு யார் யாரெல்லாம் சிற்பியா இருந்தாங்களோ அவங்களுடைய பெயரை எல்லாத்தையுமே கல்வெட்டுகளில் பொறிச்சு வச்சிருக்காங்க. தச்சாச்சரியன் எழுபடியான் காரோணனான புவனி மாணிக்க ஆச்சாரியான் என்பவனும் நக்கன் ஆச்சனான கலியுக ரம்பை பெருந்தச்சனும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்காங்க.
இந்த வடகயிலை திருக்கோயிலானது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில ரொம்பவே சிம்பிளான ஒரு அமைப்பை கொண்டதாக இருக்கு. அதாவது இறைவனுடைய சன்னதியும் இறைவனுடைய சன்னதிக்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு மண்டபமும் அதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா தற்காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்சிசி பில்டிங் ஆனது இருக்குது. ஆனால் முந்தைய காலகட்டத்தில் இந்த திருக்கோயிலை சுற்றியும் நிறைய சின்ன சின்ன தெய்வங்களுடைய சன்னதிகளும் வைக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக விநாயகரும் முருகனும் சண்டிகேஸ்வரர், சூரியன், சந்திரன், நவகிரகங்கள், பைரவர்னு எல்லாருடைய திருவுருவங்களும் இருந்திருக்கும். இன்றைய நிலையில இந்த திருக்கோயிலை சுற்றியுமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு தென்னந்தோப்பானது இருக்குது. இந்த தென்னந்தோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே சின்ன சின்ன சிலைகளும் இருக்குது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ஏழு கன்னியர்களுடைய சிற்பங்களானது இந்த தோப்புல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த திருக்கோயில் இப்போ பார்க்கறத விட இன்னும் பிரம்மாண்டமான ஒரு திருக்கோயிலாக இருந்திருக்கு. ஏகப்பட்ட சின்ன சின்ன சன்னதிகளானது இந்த திருக்கோயிலை சுற்றியும் இருந்திருக்கு. முழுவதுமே கல்லால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் அர்த்த மண்டபம், இடைநாளிகை, மகா மண்டபம்னு மூன்று வகையாக இருக்கு. இந்த திருக்கோயிலுடைய பிரதானமான இறைவனான அருள்மிகு லோகமாதேவீஸ்வரம் உடையார் கிழக்கு நோக்கிய வகையில் அமைந்திருக்காரு. இறைவனுடைய கருவறைக்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகான ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறது போலவும் அவருடைய நாக்கானதும் அவருடைய வால் பகுதியானதும் முதுகில் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், இவை எல்லாமே ரொம்பவே சிறப்புற அமைந்திருக்கு. இறைவனுடைய கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய கோஷ்ட சிற்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு திசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியுடைய திருவுருவமானது இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் அதிகமான வேலைப்பாடுகள் இருக்கக்கூடியதாகவும் இந்த சிற்பமானது அமைக்கப்பட்டிருக்கு. தென் திசைக்கு காவலாக விளங்கக்கூடிய இவருக்கு நிழல் கொடுக்கக்கூடிய வகையில பின்னாடி ஒரு ஆலமரமானது செதுக்கப்பட்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய அணில், பாம்பு, பறவைகள், அக்கமாலைன்னு எல்லாமே ரொம்பவே அழகா வடிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு அழகா வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிலையை சில கலையறிவற்றோர் யாரோ சிதைத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால பார்த்தோன்னே தெரிந்துக்க முடியுது. ஏன்னா தட்சிணாமூர்த்தியோடைய இரண்டு கால்களுமே இங்கே சிதைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் கால் வைத்திருக்கக்கூடிய பீடத்தில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் கூட நம்மளை பிரமிப்பூட்டக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. கருவறையுடைய மேற்கு புறம் எந்த விதமான ஒரு கோஷ்ட சிற்பங்களும் இல்லாமல் அந்த இடம் காலியானதாக இருக்கு. இதே வடக்கு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாகவும் ரொம்பவே அழகாகவும் பிரம்மனானவர் வடிக்கப்பட்டிருக்காரு. நான்கு கைகளோட தன்னுடைய ஒரு காலானது கீழே தொங்க விட்டபடியும் இன்னொரு காலை மடித்தபடியும் அமர்ந்திருக்காரு. சரியா பிரம்மனுடைய சிலைக்கு கீழே கோமுகமானது அமைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு இந்த திருக்கோயிலுடைய மேற்கு புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு வில்வங்களை கொண்ட வில்வ தோட்டமானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மூலியமா ராஜராஜ சோழனுடைய காலத்துல பெண்கள் எவ்வளவு அரசு உரிமைகளானது பெற்றிருந்தாங்க அப்படின்றதை தெரிஞ்சுக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய அளவில் வியப்பானது ஏற்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் வரலாறுல பல ஆணைகளையும் கட்டளைகளையும் நம்ம பார்த்துருப்போம். அவை எல்லாமே அரசர்களுடையதாக தான் இருந்திருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆணையானது உலகமாதேவியரால் ஆணையிடப்பட்டு பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள்னு குறிப்பிடுது. வடகயிலை திருக்கோயிலை மிகப்பெரிய அளவில் கட்டியதோடு மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோயிலுக்கு தேவையான செப்பு திருமேனிகளையும் அந்த செப்பு திருமேனிகளுக்கு தேவையான அணிகலன்களையும் உடைகளையும் வழங்கியிருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் திருக்கோயில் வழிபாட்டிற்கு வேண்டிய அனைத்து விதமான கலன்களையும் கொடுத்துருக்காங்க. பூஜை பொருட்கள்லாம் கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய வேலைகளெல்லாம் செம்மையாக செய்வதற்காக நிறைய பணியாளர்களையும் நியமிச்சிருக்காங்க. இந்த பணியாளர்களுக்கு தேவையான உணவு, உடை, மற்ற விஷயங்கள் எல்லாத்திற்கும் செலவினங்களுக்காகவும் நெல், நிலம்னு ஏகப்பட்ட விஷயங்களையும் இந்த திருக்கோயிலுக்காக கொடுத்ததை இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மூலியமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. நம்மள பெரும்பான்மையானவங்களால் மிகப்பெரிய அளவில் பொருட்செலவெல்லாம் செய்து வடக்கே இருக்கக்கூடிய கைலை மலைக்கு போய் இறைவனை தரிசிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருந்து வருது. இங்கே இருக்கக்கூடிய திருவையாறு அருள்மிகு ஐயாரப்பர் இறைவனையும், வடகையிலையில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனையும், தென்கையிலே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனையும் ஒரு சேர நாம் தரிசித்து இறைவனுடைய அருளை பெற்று நல்ல முறையில் வாழ்வோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். யாத்ரிகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.